வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். 20 கட்சிகளை அலறவிட்ட ஸ்டாலின் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், ஓகேங்களா? ஜெயலலிதா அவர்கள் கடந்த கடந்த தேர்தல்கள் எல்லாம் ஒன்று சொல்லுவார். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலை போலவே 2011ஆம் ஆண்டு ஒரு தேர்தல் நடைபெற்றது, ஓகேங்களா? அந்த தேர்தலில் ஜெயாவை தவிர, ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜெயலலிதாவை தவிர மற்றவர்கள் அனைவருமே ஓரணியில வந்து பார்த்தீங்கன்னா இணைய வேண்டிய ஒரு சில சூழல்கள் என்பது தர்ம சங்கடமான ஒரு நிலையை நோக்கிய நகர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்டது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒட்டு மொத்தமாகவே நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான மாற்றங்கள் நடைபெற்று கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட கட்சிகளை அலறவிட்டார் அப்போதைய தமிழகத்தின் முதலமைச்சராக, புதிய முதலமைச்சராக ஆயிட்டு. அடுத்ததாக 2024ல வந்து பார்த்தீங்கன்னா யார் சிஎம் ஆனாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். சாரி, 2021ல இந்த ஒரு சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா அலற விட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சர் சென்றதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒட்டுமொத்தமாக பரபரப்பில் தமிழகம் வந்து இருக்கிறது, இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது நமக்கு வெளியாகி இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது மிகப்பெரிய மாற்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ 2024ல இப்போ நடைபெற்ற நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் தேர்தலுடைய முடிவுகளை நீங்கள் நிச்சயமாக அன்று பார்ப்பீர்கள். தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸ்லி சொல்றேன் பாருங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசி கட்சியை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அலற விட்டிருக்கிறாரா இல்லையான்றத நீங்க லைவா பார்ப்பீங்க, ஓகேங்களா? 100% சொல்றேன், கண்டிப்பா பார்ப்பீங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் 20க்கும் மேற்பட்ட கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா அலற விட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய நபர்களை ஒரே மாங்காவில் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பது போல நிச்சயமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறதாம் நண்பர்களே. ஸோ 20க்கும் மேற்பட்ட கட்சிகளை அலறவிட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாரா என்பதை எல்லாமே நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. இது போல நிறைய விதமான காணொளிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.